முடவாட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியானது. சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். வேறு சூப் செய்கிற அளவுக்கு இதில் நிறைய மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. இதுக்கு முதல்ல இந்த மாதிரி முடவாட்டுக்கால் எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி கொஞ்சம் முடி முடியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கிற மாதிரி கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது இந்த மாதிரி நல்லா தோலெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். ஃபுல்லாக உள்ளே வந்து இஞ்சி மாதிரி கிழங்கு தான் இருக்கும். வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொறுமையாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தேய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி எடுத்துக்கோங்க. கத்தி வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதை உடச்சி பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், உள்ளே இஞ்சி மாதிரி தான் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒயிட் கலராக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி இதை எடுத்துக்கணும். இதை எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போவே வாஷ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க நல்லா. அப்போ தான் நம்மளுக்கு மிக்சியில் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு சைஸாக போட்டுக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக இருந்தால் தான் அரைச்சி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வாஷ் பண்ணிக்கலாம். அதில் லைட்டாக அந்த தோல் இருக்கும், ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ண முடியாது. பரவாயில்ல, வாஷ் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த இதெல்லாம் போயிடும். இப்போ கட் பண்ணியாச்சு. அடுத்து இதை வந்து இது மாதிரி ஒரு மூணு நாலு தடவை நல்லாவே வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ அதில் ஒட்டி இருக்கிற அந்த மண் அதெல்லாம் போயிடும். நல்லா க்ளீனாக நம்மளுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும் நம்மளுக்கு. இதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம போட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு பத்து பல் வெங்காயம், நாலு பல் பூண்டு, இந்த சைஸ் அளவுக்கு ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகாலாம் சேர்க்க வேண்டாம். இதை மட்டும் சேர்த்து முதல்ல ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ஃபைன் பேஸ்ட்டாக வராது, இந்த மாதிரி பரபரன்னு தான் இருக்கும். மறுபடியும் ஒரு தடவை நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கு பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது வந்து ஃபைன் பேஸ்ட்டாலாம் வராது, கொஞ்சம் பரபரன்னு தான் இருக்கும். இந்த அளவுக்கு தான் வரும். இதை அடுத்து நம்ம தாளிச்சுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, கடலை எண்ணெய்லாம் வேண்டாம். நல்லெண்ணெய் சேர்த்துனா தான் வாசம் நல்லாயிருக்கும். கடுகெல்லாம் தாளிக்க வேண்டாம், கருவேப்பிலை மட்டும் போதும். அடுத்து அந்த பேஸ்ட்டை உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வாசனை வராது. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வாசம் வரும். அந்த கலர் வந்து அந்த பச்சை வாசனையிலேருந்து சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ப்ரௌன் கலர் மாதிரி வந்துடும்.
இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். முதல்லே தண்ணி சேர்க்காதீங்க. அந்த எண்ணெயில் வதங்கினா தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுருங்க. கிளறிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு விட்டுட்டிங்கன்னா அது கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும், ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ஓரத்துலேருந்து நல்லா நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் கொதிச்சு வரும். நம்ம மூடியெல்லாம் போட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஓப்பன்லேயே கொதிக்க வச்சுக்கலாம். இது ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் வடிக்கலாம். அப்படியே குடிச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு குடித்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணிடுங்க. இதோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு இந்த திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப் ரெடி ஆயிடுச்சு.